ஒரு நாள் வீட்டில் இருக்கிற மல்லிகை சாமான எல்லாம் பேசிக்கிச்சான். பருப்பு சொல்லிச்சான், நான் இருந்தாதான் உங்களால சாம்பார் வச்சு சாப்பிட முடியும்னு. அதுக்கு காய்கறிகள் சொல்லிச்சான், என்னதான் உன்னை மட்டுமே வச்சாலும் நாங்கெல்லாம் சேர்ந்தாதான் நீ ருசியாவே இருப்ப தெரியுமா அப்படின்னு. உடனே புளி சொல்லிச்சான், நான் உங்க கூட சேர்ந்தாதான் இன்னும் நீங்க ருசியா இருப்பீங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பார்த்து வெளியே போயிட்டு வந்து பெருங்காயம் சொல்லிச்சான், நீங்கெல்லாம் மட்டும் சேர்ந்தா பத்தாது, உங்களால ஏற்படுற கொஞ்சம் கொஞ்சம் உபாதைகள்லாம் சரியாகணும்னா கடைசியில என்ன கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாதான் வாசனையோட ருசியாவும் ஆரோக்கியமாவும் இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிச்சான். இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த அரிசி, அது சரி நீங்கெல்லாம் இருந்துட்டா போதுமா, நான் இருந்தாதான் நீங்க யூஸே ஆவீங்க, நான் இல்லாம உங்களை வெறுமனே டம்ளர்ல ஊத்தி குடிக்கவா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிச்சு. இது எல்லாத்தையும் கேட்டுட்டே படுத்துட்டு இருந்துச்சான் தீக்குச்சி. இப்ப பேசிட்டு இருந்த அந்த மல்லிகை சாமான்கள் எல்லாமே அந்த தீக்குச்சியை பார்த்து சிரிச்சிச்சான். நாங்க எல்லாமே ஏதோ ஒரு வகையில உதவியா இருக்கோம், ஆனா நீ பாத்தியா எதுக்கும் உதவாமையே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அந்த தீக்குச்சி சும்மா அப்படியே மெல்லமா சிரிச்சிச்சான். அப்ப பார்த்து வீட்டுக்குள்ள வந்த அந்த வீட்டுக்காரம்மா, இருக்கிற இந்த ஒரு தீக்குச்சி தீந்துட்டாக்கா அப்புறம் எப்படி வீட்டுல ஒல வைக்கிறது, மளிகை சாமான் எல்லாம் வாங்கிட்ட போதுமா, தீப்பெட்டி வாங்காம வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கட்டு போய் அவரை பேசிக்கிறேன் அப்படின்ட்டு போனாங்களாம். இப்போ தீப்பெட்டி மளிகை சாமானுங்க எல்லாத்தையும் பாத்திச்சான். ஆனா அந்த மளிகை சாமானுங்க எல்லாமே தலை குனிஞ்சு நின்னுச்சான்.